ஹே ஹலோ வெல்கம் அண்ட் வணக்கம் இன்னைக்கு நாம் தள்ளுவண்டி கடைகளில் கிடைக்கக்கூடிய சுவையில் அவித்த வேர்க்கடல் சுண்டல் தான் செய்ய போகிறோம் ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நம்ம வேர்க்கடலையே வேக வைக்கணும் அதுக்கு முன்னகுட்டி இதை குறைஞ்சது எட்டுலேருந்து பத்து மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க இது எந்த அளவுக்கு நல்லா ஊறி வருதோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு சாஃப்டாக இந்த வேர்க்கடலை வெந்து வந்திருக்கும் நான் அன்றைக்கி நைட்டு ஊற வச்சிருக்கிறேன் காலையில் இதை நான் செய்ய போகிறேன் நீங்கள் ஒருவேளை சாயங்காலம் செய்கிறீங்கன்னா காலையில் ஊற வச்சு எடுத்துக்கோங்க ஊற வச்சதுக்கப்புறம் இந்த அளவுக்கு நம்மளுக்கு கடலை நல்லா பெருசாக வந்திருக்கும் இப்போ தண்ணியை வடிகட்டிட்டு நான் குக்கரில் சேர்த்துருக்குறேன் இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க தண்ணியினுடைய அளவு இவ்வளோதான் கிடையாது அந்த வேர்க்கட எல்லாம் நல்லா முங்கி இருக்கிறபடி தண்ணி ஊத்திக்கோங்க இதே இது நீங்க பாத்திரத்தில் வேக வைக்கிறதா இருந்துச்சுன்னா ஒரு கொதி அப்புறமா நீங்க உப்பு சேர்த்துக்கோங்க நான் இன்னைக்கு ரெண்டு விசில் வச்சு எடுத்திருக்கிறேன் நீங்க உங்களுடைய குக்கருக்கு தகுந்த மாதிரி விசில் வச்சு எடுத்துக்கோங்க இப்போ ப்ரெஷர் தானா ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம திறந்து பார்த்தோம் அப்படின்னா நல்லா ஆவி பறக்க அவித்த வேர்க்கடலை நம்மளுக்கு ரெடி ஆயிருச்சு இப்போ எந்த அளவுக்கு நல்லா கரெக்டாக பதமா வெந்து வந்திருக்கு பாத்தீங்களா இப்போ இதை நம்ம தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டுருங்க அப்புறமா கொஞ்சம் பெரிய பவுல இந்த வேர்க்கடலை நீங்க மாத்தி எடுத்து வச்சுக்கோங்க இப்போ இது கூட நம்ம என்னென்ன பொருட்கள் சேர்க்கலாங்கிறத பாத்தரலாம் நாளைக்கு குட்டி சைஸ்ல இருக்க வெங்காயம் நல்லா சின்னதா கட் பண்ணிட்டு சேர்த்துக்கறேன் அது மாதிரி கேரட்டும் ஒண்ண நல்லா துருவிட்டு சேர்த்துருக்கறேன் மாங்காவையும் தோலோட நல்லா துருவிட்டு சேர்த்திருக்கிறேன் ஒரு சின்ன தக்காளி பழத்துல உள்ளுள்ள விதையை நீக்கிட்டு சேர்த்துருக்கறேன் அடுத்ததை கொஞ்சம் கொத்தமல்லி தழைகளையும் நல்லா பொடிசா கட் பண்ணிட்டு சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சாட் மசாலாவும் இந்த காய்கறிகளுக்கு தேவையான உப்பும் சேர்த்துருக்கறேன் நீங்க குழந்தைங்க எல்லாம் சாப்பிடுவாங்க இல்லையா அதனால பச்சை மிளகா இல்லை மிளகு தூள் இதெல்லாம் நீங்க செய்ய வேண்டாம் இதை செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா எல்லாருமே விரும்பி சாப்பிடத்தக்க வகையில் இருக்கும் இப்ப நல்லா எல்லாத்தையும் கலந்து விட்டுட்டு நீங்க அதாவது குடும்பத்தோட எல்லாரும் சேர்ந்து இருக்கிறோம் எல்லாருமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க கண்டிப்பா உங்க வீட்டில் இந்த மெத்தட்ல நீங்க இந்த ரெசிபியை செஞ்சு பாருங்க